Hi hello friends, welcome to J T K tips. So நாம் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிக்ஸ்த்து டு டுவெல்த்து வரைக்கும் வந்து பாலிட்டி உயிர்நாடி ஒன்றில் வந்து கொடுத்துருக்காங்க ஷெட்யூலில். ஸோ அது பார்த்திங்கன்னா ஆல்ரெடி எல்லாருமே படிச்சிருப்பீங்க. ஸோ அந்த சிக்ஸ்த்து டு டுவெல்த்து வரைக்கும் உள்ள பாலிட்டியை ஒரு நாளில் வந்து நம்ம எப்படி வந்து ரிவிஷன் பண்ணலாம், அதுக்கான ஒரு சூப்பர் டிப்ஸ் பற்றி தான் இந்த வீடியோ பதிவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஓகேங்களா? ஸோ நான் பார்த்திங்கன்னா ஒன் டேலே வந்து சிக்ஸ்த்து டு டுவெல்த்து வரைக்கும் உள்ள எல்லா லெசனும், அதாவது சிலபஸில் கவர் ஆகக்கூடிய எல்லா லெசன்ஸுமே வந்து ரிவிஷன் பண்ணிட்டேன். ஸோ என்னால் மட்டும் எப்படி இவ்வளோ ஃபாஸ்ட்டாக ரிவிஷன் பண்ண முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் ஒரு டவுட் இருக்கும். நான் பண்ண இந்த மெத்தடில் நீங்களும் படிச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களாலேயும் வந்து ரி ரிவிஷன் பண்ண முடியும். ஸோ நீங்கள் ஒரு ஃபுல் டைம் ஆஸ்பிரியன்ஸாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒன் டேயில் வந்து நீங்கள் சிக்ஸ்த்து டு டுவெல்த்து வரைக்கும் என்ன பண்ணிடலாம், ரிவிஷன் பண்ணி முடிச்சிடலாம் பாலிட்டியை. இல்லை நீங்கள் ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கீங்க, இல்லை ஒர்க்கிங் பர்சனாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து டூ டேஸ் தேவைப்படும். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ பதிவில் அதையும் நான் மென்ஷன் பண்ணி சொல்லிடுறேன். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் படிக்க உட்காந்துட்டு என்னால் ஒரு நாள் முடிக்க முடியலை அப்படின்னு சொல்லக்கூடாது. ஸோ நீங்கள் வந்து எந்த அளவுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணி படிக்கிறீங்களோ அதை பொறுத்து தான் இருக்குது. ஸோ நான் சொல்லக்கூடிய இந்த மெத்தடில் படிச்சிங்கன்னா, அதாவது நீங்கள் வந்து ஒரு பதினாலு மணி நேரம், ஓகேங்களா? ஸோ பதினாலு மணி நேரம் வந்து ஸ்பெண்ட் பண்ணி படிச்சிங்கன்னா ஒன் டேயில் சிக்ஸ்த்து டு டுவெல்த்து வரைக்கும் உள்ள பாலிட்டியை வந்து கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஸோ அது எப் சாத்தியமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சாத்தியம்தாங்க. ஸோ நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன். ஸோ ஒரு சிக்ஸ்த்து டு டுவெல்த்து வரைக்கும் உள்ள பாலிட்டிக்கு ஒரு வீடியோஸ் வந்து சொல்லியிருப்பேன். ஓகேங்களா? ரிவ்யூ கொடுத்துருப்பேன். அதாவது சேஸ் ஃபார் டீச்சிங் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சிக்ஸ்த்து டு டுவெல்த்து வரைக்கும் உள்ள பாலிட்டி லெசன்ஸ் எல்லாமே வந்து சூப்பராக டீச்சிங் பண்ணி நடத்தியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ நான் ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்கள். சிக்ஸ்த்து டு டுவெல்த்து வரைக்கும் பார்த்திங்கன்னா, அதாவது ஃபஸ்ட்டு வந்து first class sixth to tenth வரைக்கும். ஸோ அது கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு டென் ஹவர்ஸ் வந்து எடுத்திருப்பாங்க. அந்த ஒரு வீடியோவில் டென் ஹவர்ஸ் வந்து சிக்ஸ்த்து டு டென்த் வரைக்கும் வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு இன்னொரு வீடியோவில் வந்து ஃபோர் ஹவர்ஸ் வந்து லெவல்த்து டுவெல்த்து லெசன்ஸ் எல்லாமே வந்து கம்ப்ளீட் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த ரெண்டு வீடியோஸும் பார்த்தாலே போதுமானது. நீங்கள் பாலிட்டியை வந்து ஃபுல்லாகவே ரிவிஷன் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஓகே மேடம், நான் ரிவிஷன் பண்ண ரெடியாக இருக்கேன், ஆனால் இவ்வளோ மணி நேரம் என்னால் ஸ்பெண்ட் பண்ண முடியாதே அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அந்த வீடியோஸில் வந்து அந்த ஸ்பீடு லெவல் கொஞ்சம் அதிகமாக வச்சு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து சீக்கிரம் கொஞ்சம் டைம் வந்து உங்களுக்கு மிச்சமாகும். ஓகேங்களா? ஸோ டைம் கொஞ்சம் மிச்சமாகும், நீங்கள் சீக்கிரம் வந்து ரிவிஷன் பண்ணிடலாம். ஸோ நான் அப்படி தான் பண்ணேன். ஸோ இந்த ஸ்பீடோட லெவல் கொஞ்சம் அதிகமாக வச்சுக்கிட்டு அந்த வீடியோவில் அதிகமாக வச்சு ஸோ நான் வந்து அந்த வீடியோஸ் ஃபுல்லாகவுமே வந்து பார்த்தேன். ஆல்ரெடி நான் வந்து படிச்சுட்டேன். ஸோ படிச்சுட்டு அந்த வீடியோ மட்டும் பார்த்தோன்னே நான் என்ன பண்ணிட்டேன், பாலிட்டி வந்து ஃபுல்லாகவே ரிவிஷன் பண்ணிட்டேன். ஓகேங்களா? ஸோ ஒன் டைம் இந்த வீடியோ பார்த்தேன். பார்த்துட்டு அதுக்கப்புறம் நோட்டில், அதாவது நான் பார்த்திங்கன்னா ஓனாக வந்து நோட்ஸ் எடுத்திருப்பேன். நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது என்னுடைய நோட்ஸ் தான். ஓகேங்களா? ஸோ இந்த நோட்ஸில் உள்ளதை எல்லாத்தையுமே ரீட் பண்ணேன். ஸோ நான் பார்த்திங்கன்னா பாலிட்டி வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டேன். ஓகேங்களா? ஸோ லெவல்த்து டுவெல்த்து நிறைய பேர் பாலிட்டி கேட்டிருந்தீங்க.
ஸோ அது பார்த்திங்கன்னா நான் நோட்ஸ் எடுக்கலைங்க. ஸோ அது வந்து விவி Tnpsc அகாடமிஸ் அவங்களுடைய புக்கில் தான் வந்து நான் அந்த நோட்ஸ் எடுத்துக்கிட்டேன். ஸோ அதனால் வந்து நீங்கள் நோட்ஸ் எடுத்துக்கிட்டால் நோட்ஸில் படிச்சுக்கோங்க. அப்படி இல்லை அவங்க புக் வச்சுக்கிட்டிங்கன்னா அதுவும் ரிவிஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்து அதை யூஸ் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? ஸோ அந்த ரெண்டு வீடியோக்கான லிங்க் பார்த்திங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் தர்றேன். ஸோ நீங்கள் போய்ட்டு அந்த வீடியோவை பார்த்து நீங்கள் என்ன பண்ணலாம், உங்களுடைய ரிவிஷனை வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணியும் கம்ப்ளீட் பண்ணிடலாம், ஓகேங்களா? ஸோ அதுக்கு நீங்கள் கொஞ்சம் அதிகமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த வீடியோவோட ப்ளேபேக் வந்து நீங்கள் கொஞ்சம் அந்த ஸ்பீடை அதிகமாக வச்சு பார்த்தீங்கன்னா சீக்கிரம் வந்து முடிச்சிடலாம், ஓகேங்களா? ஸோ அவங்க வந்து லைவ் கிளாஸில் வந்து கொஞ்சம் இடையில வந்து பிரேக்கெல்லாம் எடுத்திருப்பாங்க, அதனால தான் அவ்வளோ டைம் ஆகிருக்கு. ஸோ நீங்கள் வந்து கொஞ்சம் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி அதை எடுத்த வீடியோங்கிறனால ஸ்பீடாக வச்சு பார்த்திங்கன்னா ஈஸியாக முடிச்சிடலாம், ஓகேங்களா? ஸோ அந்த வீடியோக்கான லிங்க் பார்த்திங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் தர்றேன். ஸோ ஆல்ரெடி பார்த்திங்கன்னா இந்த பாலிட்டி நோட்ஸ் எல்லாமே வந்து நான் ஆல்ரெடி ஒரு வீடியோஸில் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த அது பிடிஎஃப் வந்து கொடுத்துருக்கேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் அந்த வீடியோக்கான லிங்க் தரேன். ஸோ அந்த வீடியோ பார்த்து அதில் டிஸ்கிரிப்ஷனில் அந்த பிடிஎஃப் லிங்க் இருக்கும். ஸோ டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுக்கு நோட்ஸ் தேவைப்பட்டால் அதை வந்து நீங்கள் நோட் பண்ணி படிச்சுக்கலாம். அப்படி இல்லை நீங்கள் புக்லேயே படிச்சுக்கிறதா இருந்தாலும் தாராளமாக படிச்சுக்கலாம். ஸோ நீங்கள் இந்த ரெண்டு வீடியோஸ் பார்த்தாலே என்ன பண்ணிடலாம், பாலிட்டியை வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிடலாம், ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you to all.